ஹாய் ஹலோ வணக்கம். Captain புகழ் பாடும் வண்ணமாக நம்ம தொடர்ந்து விஜயகாந்த் சார் நடித்த படங்களை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் 1991ஆம் வருஷம் வெளியான மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு படத்தை பத்தி பார்ப்போம். அந்த படத்தினோட ஸ்டோரி பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு பெரிய மாபெரும் ஹிட் அடிச்ச 100வது படமான Captain பிரபாகரன், அது 101 மாநகர காவலுக்கு அப்புறம் 102வதா அவர் நடிச்சு வெளியான படம் தான் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். இந்த படத்தில் விஜயகாந்த் சார், ரூபினி, மன்சூர் அலிகான், ஆனந்தராஜ், ஜெயபாரதின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல வந்து விஜயகாந்த் சார் வந்து மேக்கப் இல்லாம தன்னோட உண்மையான உருவத்தை காட்டியிருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் எந்த விதமான அந்த படத்துல மேக்கப் ஃபுல்லாவே கிடையாது. நார்மலான ஒரு ஆள் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி தான் இருப்பாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தினோட கேரக்டர் தான். இந்த படத்துல வந்து ஒரு கிறிஸ்டினா நடிச்சிருப்பாரு. அவர் பேர் வந்து இந்த படத்துல வந்து ஒரு பிரபலமான பெயர் தான். இப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து சவப்பொட்டி செய்யக்கூடிய ஒரு பர்சனா வருவார். சவப்பொட்டி செஞ்சு எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த கேரக்டர் தான் அவரு. அவருக்கு வந்து ஒரு அம்மா இருப்பாங்க. சின்ன வயசுலேயே தன்னோட அப்பா அம்மாவை இழந்த விஜயகாந்த் சார் வந்து தன் அம்மா மாதிரி எடுத்து வளர்த்துற ஜெயபாரதி, அவங்களுக்கு ஒரு பையன் இருப்பாங்க. அவங்க கணவர் இருப்பாங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பசங்களையும் தன்னுடைய மூத்த மகன் இளைய மகனா வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது வெளியூர்ல படிக்க வைக்கிற தன்னுடைய இளைய மகன், அதாவது சீனிவாஸ் சர்மா அப்படிங்கிற ஒரு புதுமுகத்தை தான் அந்த படத்துல வந்து விஜயகாந்த் சாருக்கு வந்து தம்பியை நடிக்க வச்சிருப்பாங்க. அது போல அவர் வந்து வெளியூர்ல இருந்து படிச்சுட்டு வருவாரு. வந்த உடனே ஊருக்குள்ள வந்த உடனே இளம் வயசு கம்முன்னு இருப்பாரா, உடனே ஆனந்தராஜனுடைய தங்கச்சியை லவ் பண்ணுவாரு. ஆனந்தராஜோட தங்கச்சி யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரிய பெரிய ஆள் அந்த ஊர்லயே. அவரும் ஒரு கிறிஸ்டின் தான். அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, அமிர்தராஜ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கை அவரு. அந்த மாதிரி ஒரு ஆள். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து தம்பி போய் லவ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் சார் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா அந்த காதலை எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இறங்குறாரு. இறங்கும் போது அவருக்கு வந்து பணத்தை கொடுத்து எப்படியாவது ஒன்று விஜயகாந்த் சாரை மடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தராஜ் முடிவெடுத்து அவருக்கு பணம் கொடுக்குறாரு. விஜயகாந்த் சார் அதை வாங்கிக்குவாரு. அதை வாங்கின உடனே தம்பி தப்பா நினைச்சுக்குவான். நினைச்ச உடனே என் கூட பிறந்த அண்ணனா இருந்தா நீ இப்படி பண்ணிருப்பியா அப்படின்னு கேட்கும்போது விஜயகாந்த் சார் ரொம்ப உடஞ்சி போயிடுவாரு. அப்புறம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பணம் எதுக்கு வாங்கினாரு, அதுக்கப்புறம் எதுக்கு என்ன காரணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் சார் வந்து கடைசியில் அந்த காதல் ஜோடி சேர்த்து வச்சாரா இல்லையா, விஜயகாந்த் சாருக்கு இருக்கிற அந்த காதல் மறைஞ்சு போன அந்த காதல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கதையும் இந்த படத்துல வந்து ஒரு ஸ்கிரிப்டா கொடுத்துருப்பாரு மனோபாலா. இந்த படத்தினுடைய முக்கியமான புள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Captain அவர்கள் தான். அவர் தான் இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தூணு. இந்த படத்துல வந்து சுத்தமா ஒரு மேக்கப் இருக்காது. அப்படியே சும்மா பாத்தீங்கன்னா வீட்டுல எப்படி இருப்பாரோ அதே போலதான் இந்த படத்துல அவர் நடிச்சிருப்பாரு. அது வந்து உண்மையிலே பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். நம்ம கூட இருக்கிற நம்ம அண்ணா ஒரு அந்த மாதிரி நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல வந்து என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சார் வந்து ஒரு சவப்பொட்டி செஞ்சுக்கிட்டு அவர் வந்து எவ்வளவு பெரிய ஆள் அவர் எதுக்குறாரு. அவர் எதுக்கும் போது அந்த பெரிய ஆள் எவ்வளவு பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உண்மையிலே சூப்பரா வச்சிருப்பாங்க. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஆனந்தராஜ் கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிரியேட் பண்ணி அடிச்சு வடிவமைச்சிருப்பாங்க. அமிர்தராஜ் அப்படிங்கிற கேரக்டர்ல அவங்களுக்கு வந்து ஒய்ஃபா வரக்கூடிய சத்யபிரியா அடாவடி பொண்ணா இருப்பாங்க. அது போல இந்த படத்துல வந்து இன்னொரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயபாரதி. அவங்க நிறைய படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க தான் இந்த படத்துல அம்மாவா வருவாங்க. சின்ன வயசுல தாய் தந்தை இழந்த விஜயகாந்த் சாரை எடுத்து வளர்த்து ஒரு மகனா ஒரு பெரிய ஆளாக்கி அவர் வந்து ஒரு முரடனா வளர்த்து வச்சிருப்பாங்க. அவர் வந்து எதுக்குமே பயப்படாத ஒரு கேரக்டர். எத்தனை பேர் வந்தாலும் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பாரு. அது போலதான் அவர் இருப்பாரு. அது போல இந்த படத்துல வந்து வெண்ணிற ஆடை மூர்த்தி ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பாரு. அவர் டாக்டர் கேரக்டர்ல வருவாரு. அவர் வந்து சில இடங்களில் கலகலப்பு மூட்டினாலும் சில இடங்கள்ல வந்து விஜயகாந்த் சாரை போட்டு கொடுத்துருவாரு தம்பிக்கிட்ட. அந்த கேரக்டர்ல அவர் தான் பண்ணுவார். அதுக்கப்புறம் உண்மை உணர்ந்து நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே வந்து மன்னிப்பும் கேட்பாரு. இந்த படத்துல வந்து பெருசா காமெடி எதுவும் கிடையாது. இந்த படத்துல முக்கியமா சொல்ல போனா இந்த படம் முழுக்க சண்டை காட்சிகள் தான். அந்த படத்துல சண்டை காட்சிகள் வந்து அவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு உண்மையிலே. இந்த படத்தின் பாடல்கள் எனக்கு ரொம்ப ஓரளவுக்கு எனக்கு என்ன சொல்றது, மற்ற பாடல்கள் விட இந்த படத்துல வரக்கூடிய பாடல்கள் எனக்கு ஒண்ணுமே எனக்கு ரொம்ப இம்பேக்டை ஏற்படுத்தலை அப்படிங்கிறத உண்மை. இந்த படத்துல மியூசிக்கும் கூட புதுமுகமா இருக்கிறதுனால என்னமோ தெரியல, இசை கங்கை அப்படிங்கிற இளைய கங்கை அப்படிங்கிற ஒருத்தர் இந்த படத்தை வந்து மியூசிக் பண்ணியிருந்தாரு. அதனால என்னவோன்னு தெரியல, இந்த படத்தினுடைய பாடல்கள் அவ்வளவா ஒட்டலை. விஜயகாந்த் சாருக்கே ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லாத பாடல்களாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். டைரக்ஷன் உண்மையில நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஒரு பிளாட்டான ஒரு கதை. ரொம்ப எதையுமே ரொம்ப எதிர்பார்த்து நம்ம வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இந்த படத்துல ஒரு சின்ன ஒரு காம்போ மாதிரி எடுத்துக்குவார். விஜயகாந்த் சாருக்கும் ஆனந்தராஜுக்கும் ஒரு சம்மந்தி அந்த மாதிரி எடுத்து ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் கொடுத்துருப்பாரு. அது போல இந்த படத்துல வந்து முக்கியமாக மோசஸ் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து மன்சூர் அலிகான் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. மன்சூர் அலிகான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்யபிரியாவுக்கு வந்து தம்பியா வருவாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜுடைய மச்சானா வருவாங்க. தங்கச்சியை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வரக்கூடிய கேரக்டர். அவர் வந்து பயங்கரமான வில்லன், ஆனந்தராஜுக்கு மேல வில்லனா இருப்பாரு. அதனால ஆனந்தராஜே பயந்துக்குவாரு. விஜய் மன்சூர் அலிகான் பேசக்கூடிய வசனங்கள்லாம் உண்மையிலே நல்லா இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்போதான் பழைய வில்லன், நான் வந்து புது வில்லன், நான் நினைச்சேன் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவார். அதுபோல விஜயகாந்த் சாருக்கு பேசக்கூடிய அந்த வசனங்கள், லியாகத் அலிகானோட வசனங்கள் இந்த படத்துல தான் இருக்குது. ஒரு பொண்ணு வந்து என்னதான் ஒரு எல்லாமே இருந்தா கூட, சொத்து பத்து எல்லாம் இருந்தா கூட மனசுக்கு பிடிக்காதவனை கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஒரு பயங்கரமா ஒரு சீன் பேசியிருப்பாரு. அந்த டைலாக்கெல்லாம் இந்த படத்துல தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த படத்துல வர வசனங்கள் வந்து உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. இன்னும் குறிப்பா சொல்லப்போனா திலகன் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. பிளாஷ்பேக்ல வரக்கூடிய அந்த போர்ஷன் இருக்கட்டும், அந்த போர்ஷன் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. விஜயகாந்த் சார் வந்து அவ்வளோ ஒரு கோவக்கார ஆளா இருந்தாலும் கூட ரூபிணியை பார்த்த உடனே மலையாள பெண்ணா வருவாங்க, நம்பூதிரி பெண்ணா வருவாங்க. வந்த உடனே மலையாள நம்பூதிரி வந்து இவர் திலகன், ஆல்ரெடி நம்ம வந்து சத்திரியன் படத்துல வில்லனா இருப்பார் அவர் தான். அவர் வந்து நம்பூதிரியா வருவார். அவருடைய பொண்ணு வந்து ரூபிணியா வருவாங்க. இப்போ வந்து ரூபிணியை பார்த்த உடனே காதல் வயப்பட்டுருவாரு. அந்த பொண்ணு இவர் மேல காதல் வயப்பட்டு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருவாங்க.
அது போல் அந்த காதல் ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தாங்க இந்த படத்தில். எனக்கு ரொம்ப அந்த காதல் பிடிச்சிருந்துச்சி. பிடிச்ச அந்த அதுக்காக இந்த படத்தினுடைய மொத்த வெயிட்டு வந்து விஜயகாந்த் சார் தான், வேறு எந்த மாற்றமும் கிடையாது. தம்பியாக வரக்கூடியவருக்கு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி ட்ராக் எழுதியிருக்காங்க. இன்னொரு விஷயம்னா இது ஒரு தம்பிக்காக போராடக்கூடிய ஒரு அண்ணன் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய மொத்த ஸ்டோரி. இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட சண்டை காட்சிகள், ஏகப்பட்ட சேசிங் காட்சிகள் இருக்கு. இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு ஆக்ஷன் பிளாக் தான். நீங்கள் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக full and full action block தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படத்தை போய் பார்க்கணுன்னா பாருங்கள். ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய படங்கள் விஜயகாந்த் சார் படங்கள் இருக்குன்னு சொன்னால் விஜயகாந்த் சாருக்காக நீங்கள் அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் கதைப்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா நம்ம உண்மையை சொல்லல, அதனால சொல்கிறேன். விஜயகாந்த் சார் மேலே எந்த குறையும் இந்த படத்தில் கிடையாது. இந்த படத்தினுடைய ஆக்ஷன் பிளாக் அதிகமாக இருந்தனாலேன்னு தெரியல, கதை வந்து ரொம்ப அடித்து துவச்சி பழசான கதையை எடுத்து வச்சுட்டாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு மூவி தான். ஒரு 100 நாள் மேலே ஓடி அப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா ஹிட் அடித்த படம் தான் இந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் படம். இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்தது நம்ம பார்க்க போகிற படம் வந்து சின்ன கவுண்டர் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தோடைய ஸ்டோரி பற்றி பார்க்கலாம் அப்புறமேலு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் விடுங்க. நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். Thank you.